புத்திசாலிகளை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க. உறவுகளை நம்ம எங்கம்மா தேடுறான், விதிக்கருமா பிறந்துடுறான். நம்மளை சுற்றி என்ன உறவுகள் இருக்கோ, அம்மாவை, அப்பாவை, மாமாவை, சித்தப்பாவை, பெரியப்பாவை, பங்காளியை, அத்தையை, இது எதுவுமே நீங்கள் தேடி வந்து பிறக்கிறது இல்லை, பிறந்துடுறோம்.
நம்ம தேடி போறது. ஆமா.
அந்த அடிப்படையில் கும்பராசிக்கிட்ட ஒரு தனித்துவமான ஒரு குணாதிசயம் இருக்கு. என்ன குணாதிசயம் இருக்கு அப்படின்னா, குறுக்கு வழி பிடிக்கவே பிடிக்காது. குதர்க்கமான ஆட்களை இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. குரூர மனப்பான்மை கொண்டவர்களை இவர்களுக்கு பிடிக்காது. எல்லா ராசிக்குள்ளேயும் ஒரு குறை இருக்கும். கும்பராசிக்கிட்ட அந்த குறைகளை மன்னிக்கிற பண்பு இருக்கும். அடுத்தவர்களிடத்திலே குறையை பார்த்து அந்த குறை என்னிடத்துல இருக்குதான்னு பரிசோதனை செய்து தற்பரிசோதனை செய்து தனக்குத்தானே சரிபடுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அந்த கும்பம் மாதிரி அந்த ரகசியத்தை அப்படியே காத்து அந்த குடை மாதிரி பொக்கிசமா வச்சிருப்பாங்க. வெளியில யார்கிட்டையும் எதுவும் சொல்லி காட்ட மாட்டாங்க. இந்த குணம் கும்பத்திட்ட இருக்கான்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், புத்திசாலிக்கு புத்திசாலி தான் துணை அப்படின்னா அதுக்கு சரியான ராசி வந்து கும்பராசி தான்.
ரொம்ப சரி.
அவங்களுடைய வாழ்க்கையில சரியான உறவுகளை வந்து அவங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டாலே போதும், என்னைக்குமே அவங்களுக்கு வெற்றி தான். ஸோ கும்ப ராசிக்கு சாதகமா இருக்கிற உறவுகள் வந்து யாரெல்லாம் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
புத்திசாலிகளை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க. உறவுகளை நம்ம எங்கம்மா தேடுறான், விதிக்கருமா பிறந்துடுறான். நம்மளை சுற்றி என்ன உறவுகள் இருக்கோ, அம்மாவை, அப்பாவை, மாமாவை, சித்தப்பாவை, பெரியப்பாவை, பங்காளியை, அத்தையை, இது எதுவுமே நீங்கள் தேடி வந்து பிறக்கிறது இல்லை, பிறந்துடுறோம்.
நம்ம தேடி போறது. ஆமா. ம்.
மனைவி, கணவன், திருமண பந்தமும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது சொர்க்கத்துலங்கிறாங்க.
பட்
அப்போ அப்படி இருக்கையில எந்த உறவுகளை நம்ம தேடிக்கிறது அப்படின்னு சொன்னா, இது ஒவ்வொருத்தருக்கும் பிராப்தத்தின் அடிப்படையில் இந்த உறவுகள் இருக்கிறாங்க. அந்த உறவுகளால வாழ்க்கையில உன்னத நிலையை அடைந்தவர்களும் இருக்கிறாங்க. உறவுகளுக்காகவே வாழ்க்கையை துளைத்தவர்களும் அதிகம் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில கும்பராசிக்கிட்ட ஒரு தனித்துவமான ஒரு குணாதிசயம் இருக்கு. என்ன குணாதிசயம் இருக்கு அப்படின்னா, குறுக்கு வழி பிடிக்கவே பிடிக்காது. குதர்க்கமான ஆட்களை இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. குரூர மனப்பான்மை கொண்டவர்களை இவர்களுக்கு பிடிக்காது. குறை சொல்பவர்களை பிடிக்கவே பிடிக்காது. என் மேல தப்பு இருக்கு, தப்பு அப்படிங்கிறத சொல்லுங்க. அந்த தப்பை சுட்டி காட்டி என்னை சரிப்படுத்துறதுக்கு வழியை பாருங்க. எப்ப பார்த்தாலும் குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு, அந்த குறையை என்னமோ நீங்க தான் வந்து சரி பண்ண மாதிரி அடுத்தவர்களிடத்துல அதை போய் எடுத்து சொல்லி அவமானப்படுத்துபவர்களை கும்பராசிக்காரர்கள் ஒருபோதும் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள்.
மன்னிக்கவும் மாட்டார்.
அதனால எல்லா ராசிக்குள்ளேயும் ஒரு குறை இருக்கும். கும்பராசிக்கிட்ட அந்த குறைகளை மன்னிக்கிற பண்பு இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு குறை இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அதை அடுத்தவர்களிடத்துல சொல்லி காட்டாம அதை எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுமோ அதை செய்யக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அடுத்தவர்களிடத்திலே குறையை பார்த்து அந்த குறை என்னிடத்துல இருக்குதான்னு பரிசோதனை செய்து தற்பரிசோதனை செய்து தனக்குத்தானே சரிபடுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். நீங்க உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் குவாலிட்டி இதை நான் சரி பண்ணிட்டு என் வாழ்க்கையில நான் ஒரு நல்ல உச்சத்துக்கு வரணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணி ஒரு கும்பராசிக்காரர்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேட்குறீங்க அப்படின்னு சொன்னா அப்படியே ஸ்கெட்ச் போட்ட மாதிரி இது இது சரி, இது இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த கும்பம் மாதிரி அந்த ரகசியத்தை அப்படியே காத்து அந்த குடை மாதிரி பொக்கிசமா வச்சிருப்பாங்க. வெளியில யார்கிட்டையும் எதுவும் சொல்லி காட்ட மாட்டாங்க. இந்த குணம் கும்பத்திட்ட இருக்கும். அப்ப இந்த குணம் இருக்கிறதுனால இதே போன்று குணம் இருப்பவர்களை கும்பராசிக்கு மிகவும் பிடிக்கும். அந்த மாதிரி குணம் கொண்டவர்கள் இவர்களுக்கு உறவுகளாக அமைத்து கொண்டால் வாழ்க்கையில சர்வ வெற்றியும் இவர்களுக்கு கிடைக்கும். அப்ப இவர்களுக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பத்துக்கு ஆதிக்கமா இருக்கிறதுனால முதல்ல தன்னை பிடிக்கணும், அதுக்கப்புறம் மற்றவர்களை பிடிக்கணும். தான் பிறரை நேசிக்கணும், மற்றவர்கள் தன்னை நேசிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மை இவர்களிடத்துல இருப்பதனால நேசிக்கும் குணம் கொண்ட அத்துணை பேரையும் கும்பராசிக்கு பிடிக்கும். ஒரு அன்னை தெரசாவை பிடிக்கும், ஒரு அப்துல் கலாமை பிடிக்கும், ஒரு பாரதியாரை பிடிக்கும். ஏன்னு சொன்னா கும்பராசி கவிதை, சேவை, மனப்பான்மை கொண்ட ராசி. கவிதையாளர்களையும் பிடிக்கும், கட்டுரையாளர்களையும் பிடிக்கும், கற்பனைவாதிகளையும் பிடிக்கும், உலகத்திற்கு சேவை செய்பவர்களை பிடிக்கும். கும்பராசிக்கு சேவை செய்வதே பெரும் பாக்கியம் என்பதை பிடிக்கும். அப்ப கும்பராசியில பிறந்த ஒவ்வொருவருமே சேவை செய்பவர்களை ரொம்ப நேசிப்பாங்க. ஒரு இரக்க சுபாவமா ஒருத்தர் ஒரு நான் நிறைய ஒரு கும்பராசியை இதை வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது, இப்போ ஒரு ரோட்ல கிராஸ் பண்ணி போறாங்க, ஒரு வயதானவர்கள் முதியவர்கள் போறாங்க, ஒரு மாற்றுத்திறனாளி போறாங்க, ஒரு திருநங்கைகள் போறாங்க அப்படின்னு சொன்னா சிலர் அந்த இடத்த விட்டு கடந்து போவாங்க, நமக்கு எதுக்கு வேலை அப்படின்னு சொல்ற மாதிரி போவாங்க இல்லையா?
ம். ம். ஆமா. ம்.
இந்த தேடி போய் கையை பிடித்து அரவணைத்து அந்த இடத்திற்கு சரியாக கொண்டு சேர்ப்பவர்கள் கும்பராசிக்காரர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு திருநங்கைக்கு சொந்தக்காரர்கள் கும்பராசிக்காரர்களாக இருப்பார்கள். அவர்களை சொந்தம் கொண்டாடி அவர்களுக்கு தேவையான அத்துணையும் சமூகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டவர்களை சமூகத்தோடு அக்கறையோடு அன்போடு அரவணைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். யாரையெல்லாம் நீங்க தள்ளி வைக்கிறீங்களோ, யாரையெல்லாம் ஒதுக்கி வைக்கிறீங்களோ, யாரையெல்லாம் வேண்டாம் என்று நினைக்கிறீர்களோ அத்தனை பேரும் எனக்கு வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த குவாலிட்டி எல்லாம் அவர்கள்ட்ட இருக்கும். நிறைய அவங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கும். அப்ப இந்த நபர்கள்லாம் அவங்களை சுத்தி சூழ்ந்து நிறைய அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதே போல ஒரு ஆணாக இருந்தா மாற்று பாலினத்தவர்கள், ஒரு பெண்ணு, அது வயதுன்னு கிடையாது, அவங்க கொஞ்சம் வயசாக இருந்தாலும் கம்மியான வயசாக இருந்தாலும் கூடமான வயசாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது ஒரு உதவியை கட்டாயம் கும்பராசிக்காரர்கள் செய்வார்கள். மாற்று பாலினத்தவர்கள் மீது மரியாதையோடு நடக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள்.
கும்பராசிக்காரர்.
மதிப்பு மரியாதையோடு நடந்துக்கிடுவாங்க. ஏன்னா கும்பம் என்றாலே ஒரு மரியாதை, கும்பம் என்றாலே ஒரு உயர்வு. அது எங்க இருக்குமா? கோபுர கலசம் போன்றது.
அப்ப அந்த கும்பம் என்பது ஒரு உயர்வான சிந்தனையை கொண்ட ஒரு ராசி. அதனால உயர்ந்தவர்களை இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து கும்ப ராசிக்கு பூர்வ புண்ணிய பந்தத்தால், இவர்கள் செய்த புண்ணியத்தால் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன் பகவானா வர்றார். அவரே அஷ்டமாதிபதியா வர்றார், அது வேற கணக்குன்னு வச்சுக்கோங்க. ஐந்தாம் இடத்த அதிபதி புதன் பகவானா வருவதனால புதன் அப்படின்னு சொல்றது மச்சான், மைத்துனன், மாமன், இந்த உறவுகள் எல்லாம் கும்பராசிக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மாமே மச்சனேன்னு ஒருத்தர்கிட்ட பழகிட்டா அவங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. தாய் மாமா அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அவங்கனால சில அவமானங்களையும் கும்பராசி சந்திக்கும். அட்டமாதிபதியா வர்றதுனால, சார் எங்க மாமாவுக்கு கடை வாங்கி கொடுக்க போய் நான் மாட்டிக்கிட்டு இஎம்ஐயை கட்ட முடியாம, அவர்கிட்டையும் கேட்க முடியாம, அவர் மேல ஒரு மதிப்பு வச்சுக்கிட்டு வீட்லையும் சொல்ல முடியாம அப்படியே திணறிக்கிட்டு இருக்கேன். ஏ மச்சான் சார், அவரு அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், ஒழுங்கா பார்த்துக்கல, அந்த பொறுப்பை நான் சுமக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்துட்டேன், சொல்லி காட்டவும் முடியல, வாழ வைக்கவும் முடியல, வாழ்க்கையே ஒரு போராட்டமா இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள புழுங்கக்கூடிய ஒரு ராசி கும்பராசி. இந்த மாமை மச்சனைங்கனால நிறைய மரியாதை கட்ட ராசி கும்பராசி. மாமை மச்சனனுக்கு உதவ போய் தன் மதிப்பை கெடுத்துக்கிட்ட ராசி கும்பராசி. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல அந்த புதன் இவர்களுக்கு பாதகமாக இருக்கும் பொழுது இவர்கள் அந்த மாதிரி உறவுகளால் நன்மையும் பெறுகிறார்கள், பாதகத்தையும் அனுபவிக்கிறார்கள்.
தீமையும்.
அடுத்து கும்பராசிக்கு 9 கூடிய பாக்யாதிபதி சுக்கிரன். சுக்கிரனாலே நம்ம சொல்லிட்டோம் கலத்திர ஸ்தானம், கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு நிலை ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அந்த கும்பராசிக்காரருக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியவரும் சுக்கிர பகவான, சுகாதிபதியாகவே சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரனுக்குரிய உயிர் காரகத்துவம் அப்படின்னு சொல்லும்போது அத்தை இதெல்லாம் ஒரு நிலையில சொன்னாலும் கூட கும்பராசியை பொறுத்தவரை சுகாதிபதி என்று வருவதால் தன் வாழ்க்கையில சுகதுக்கங்களை சமமாக பங்கெடுக்கக்கூடிய கணவனோ மனைவியோ கும்பராசிக்கு மிகப்பெரிய உறுதுணை. அவர்களை நீங்க பொக்கிஷ மாதிரி பார்த்துக்கிட்டா வாழ்க்கை என்பது பொக்கிஷமாக இருக்கும். அவர்களை நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் சுக்கிரன் கண்ணாடி போன்று செதறிவிடும், உங்களுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாக மாறிவிடும். அது கும்பராசிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாபம். ஏனென்றால் சுகாதிபதியே உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வந்தாலும் கூட ஸ்திரத்திற்கு பாதகாதிபதி என்ற அந்தஸ்தை சுக்கிரன் பெறுவதால் குடும்பத்துக்குள்ள டயம் கொடுக்கலைன்னா குதூகலமான வாழ்க்கை, மரியாதை இல்லாத வாழ்க்கையாக தெருவுக்கு வந்துவிடும் கும்பராசிக்கு.
ஓகே.
அப்ப கணவன் மனைவி ஒரு பெரிய பேக் போன், பெரிய சப்போர்ட். கல்யாணமே நடக்கலை, என்ன செய்யலாம்? சுக்கிரன்னா காதலன், சுக்கிரன்னா காதலி. உங்கள் மேல் அன்பு செலுத்தக்கூடியவர்கள், உங்கள் மேல அக்கறையாக இருக்கக்கூடியவர்கள் தானே காதலன் காதலி.
ஆமா சார்.
இந்த உறவு கும்பராசிக்கு ஒரு ரகசியமான ஒரு பாதுகாப்பான உறவு. அதே நேரத்தில் சுக்கிர பகவான் பாதகமாக இருக்கும் பொழுது வாழ்க்கை அமைந்த பின்பும் ரகசிய காதல் என்ற பேரிலே சிக்க வைத்து சின்னாவனமாக்குவது கும்பராசியை தான் சுக்கிரன்.
ஐயா வீட்டுக்கு போனேன் நிம்மதி இல்லை, வெளியில சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஒரு உறவு இருக்கு, மனைவியை விட மேலுன்னு நினைக்கிறேன். ஐயா கணவர், நான் வீடு பெருக்கிறேன், சமைச்சு வைக்கிறேன், பாராட்டுறதே கிடையாது, திரும்பி கூட பார்க்கறது கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பெண்கள் கும்பராசியில் இருப்பார்கள்.
இல்ல.
சுக்கிரன் உங்களுக்கு பாதகமாக இருக்கும் பொழுது கட்டிய மணாளனால் மிகப்பெரிய பாதிப்புக்கு நீங்க ஆளாக வேண்டியது வரும். அப்ப இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறாரோ அதை வைத்து உறவு சிக்கல்கள் கணவன் மனைவி இடையே கும்பராசிக்கு அதிகம் ஏற்படும். அதே மாதிரி கும்பராசிக்கு அத்தை வீட்டுக்கு போறதுனாலே ஒரு ஜாலி தான். சுக்கிரன்னா அத்தை, நாலாம் இடம் சுகம். தான் வீட்டுல ஓடி விளையாட மாட்டாங்க, அத்தை வீட்டுக்கு போயிட்டா எதை வேணாலும் போட்டு உடைப்பாங்க, அத்தை என்னன்னு கேட்க மாட்டாங்க. அதுலயும் தான் தம்பி பிள்ளை தான் அண்ணன் பிள்ளை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா கூட பிறந்த உறவு முறையான ஒரு அத்தை வீட்டுக்கு ஒரு கும்பராசிக்காரர் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அத்தை சொந்த பிள்ளைய பார்க்காது, அண்ணன் பிள்ளைய தான் பிள்ளை மாதிரி பார்க்கும். அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னா அந்த அத்தைக்கு துடிச்சு போயிடும். அண்ணன் தான் அவருடைய பிள்ளைய கண்டிச்சா, ஓம் பிள்ளை நீ எதுக்கியா கண்டிக்கிற, ஏன் மருமகன் என் மருமக பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை கும்பராசிக்கு கிடைக்கும். அந்த மரியாதை அத்தை வீட்டிலே கும்பராசிக்கு கிடைக்கும். அத்தை மேல அம்மாவை விட அப்பாவை விட பெரும் மதிப்பும் மரியாதையும் கும்பராசிக்காரர்கள் வைத்திருப்பார்கள். அதே நேரத்துல சுக்கிரன் எங்கேயாவது பாதகமா போயிட்டான், அத்தையே ஆப்படிக்கும், அத்தையே அனாதையாக இவர்களை பாவிக்கும், ஒரு போட்டியாளர்களாக நினைக்கும். அண்ணன் பிள்ளையோ அத்தை பிள்ளையோ எதிரி போன்று அத்தையை சித்தரிக்க வைத்து விடும். அப்ப சுக்கிரன் இவர்களுக்கு சில நேரங்களில் சாதகமாக இருந்தால் அத்தையால் அனுகூலம், பாதகமாக இருந்தால் அத்தையால் அனாதையாக வாழ வேண்டிய நிர்பந்தம். இது ஒரு நிலை. அத்தையால் அவமானப்பட வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாக வேண்டியது வரும். அத்தை அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாம சொந்த பந்தத்துக்கெல்லாம் மெயில் போட்டு அனுப்பி இந்த புள்ள இப்படி பண்றான்னு சொல்லி காட்டி கொடுத்து விடுவார்கள்.
கும்பராசிக்கு வந்து கணவன் மனைவி அத்தை மாமா இவங்க மூலமா சில விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அப்பனா
பெரிய சம்பவங்களே நடக்கும், சில விஷயங்கள் இல்லை.
ஓகே, பெரிய சம்பவமே நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்பா அண்ணன் தம்பி இவங்க கிட்ட எல்லாம் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதா?
ஏன் வராது? அங்கேதான் பெரிய விஷயங்கள்லே மர்மமா மறைந்து கிடக்குது இந்த ராசிக்கு. ஏன்னு சொன்னா கும்ப ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்து இளைய சகோதர ஸ்தானமாகவும் வருது. தொழில் கிரகமும் செவ்வாய் தான் வராரு 10ஆம் இடமா. தொழில் செய்யற இடத்துல போய் நிறைய போட்டிகளை இவர்கள் சந்திப்பார்கள். தொழில் செய்யற இடத்துல இருக்கக்கூடிய அது என்னமோ தெரியல, கும்பராசிக்காரர்களை பார்த்தாலே ஒரு அந்த தொழில் செய்யல இருக்கக்கூடிய செக்யூரிட்டி முதற்கொண்டு ஒரு கடைநிலை ஊழியர் முதற்கொண்டு இவங்க மேல ஒரு பொறாம சூழ்ச்சி அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். செவ்வாய் கொஞ்சம் எதிரியா இருக்கிறதுனால அந்த அதிகாரத்தில் இருப்பவர்களிடத்திலே ஒருபோதும் அடிபணியாத கும்பராசிக்காரர்கள் அதிகாரத்தில் இருப்பவர்களால் அதிகம் அவமானப்படுத்தப்படுகிறார்கள்.
காரணம் செவ்வாய் இவர்களுக்கு பாதிப்பா இருக்கிறதுனால. அதிகாரம் பண்ணா கும்பராசிக்கு பிடிக்காது, அதட்டி பேசினா கும்பராசிக்கு பிடிக்காது, ஆணவமா பேசினா கும்பராசிக்கு பிடிக்காது, ஏன்னு கேள்வி கேட்டா கும்பராசிக்கு பிடிக்காது, குறை சொன்னால் கும்பராசிக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஆனா விதி கர்மா இப்படி ஆள்தான் உட்கார்ந்துருக்கும் உங்க கூட வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல.
அததான் நடக்கும்.
சரி, தொழில் செய்யற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு, அதை என்ன சொல்ல, கும்பராசிக்கு ஆதிபத்திய கிரகம் சனி பகவான். தொழில் செய்யற இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பேயை ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்தா இங்க 3 பேயும் டிங்கு டிங்குன்னு ஆடுதுங்கிற மாதிரி இருக்கும் குடும்ப வாழ்க்கை.
<laughs>
ஏன்னு சொன்னா 7ஆம் அதிபதி சூரியனா வர்றார்.
ம், ம்.
அப்ப சூரியன்கிறது கணவன் மனைவியை சொல்லக்கூடிய கிரகம். ஏற்கனவே சுக்கிரன் கொஞ்சம் நெகட்டிவா இருந்தா பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா, ஆமா.
அப்ப கும்பராசிக்கு நேர் கலத்திர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சூரியன் எப்ப பார்த்தாலும் எதை பார்த்தாலும் குறை சொல்ற வாழ்க்கை தான் இவர்களுக்கு அதிகம் இருப்பதால் வீட்டுக்கு வந்தாலே கொஞ்சம் நிறைய ஒரு மனக்கசப்பு, கஷ்டம். சூரியன் ஒருவேளை குரு பார்வையில, சுபகிரக சேர்க்கையில, சுக்கிரனுடைய பார்வையில, சந்திரனுடைய சேர்க்கையில நல்ல நிலையில் இருந்து சுபர்களால் பார்க்கப்பட்டால் இவர்களுடைய வாழ்க்கை இவர்களை வந்து அப்படி தாங்குற உறவு, தங்கத்தட்டுல வச்சு அப்படி தாங்குற உறவு இவர்களுக்கு அமையும். மன வாழ்க்கை பெரு நிம்மதியாக இருக்கும். அப்ப சூரியன் ரொம்ப முக்கியம். கும்பராசியில பிறந்த ஒருத்தரும் சூரியன் அப்பா கிரகமா இருக்கிறதுனால நீங்க உங்க குடும்ப பிரச்சனையை உங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான், ருத்ரதாண்டவம் ஆடிடுவார். அந்த மனுஷன் வந்து சேர்த்து வைப்பாருன்னு பார்த்தா அதோட கட் பண்ணி விட்டு கூட்டிட்டு போயிடுவார். ஒவ்வொரு கும்பராசியில் பிறந்த பெண்களும் தன்னுடைய குடும்ப பிரச்சனையை தகப்பனார் இடத்திலே கொண்டு போய் எடுத்து சொல்லும் பொழுது அந்த ஒரு சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையா மாத்தி குடும்ப வாழ்க்கையை பிரிய வேண்டிய நிர்பந்தம் அந்த தகப்பன் ஸ்தானத்தாலே இவர்களுக்கு உருவாகும். அப்ப அது ஒரு பெரிய பிரச்சனை. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்களும் கும்பராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய மாமனார தன் தகப்பனுக்கு மேலாக வைத்து உற்ற தோழனாக கும்பராசிக்காரர்கள் பார்ப்பார்கள். அதே மாமனாருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா சிறைவாசல் கதவை கூட தட்டி அவருக்காக அங்க போய் என்ன பிரச்சனைன்னு நின்று வாதாடி ஜெயித்து கொடுக்கக்கூடியவர்கள் கும்பராசி. 1000 பேர் படையெடுத்து வந்து தன் மாமனாருக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினாலும் கூட ஒரு தனிநபராக கும்பராசிக்காரர்கள் என் தகப்பனுக்கு அடுத்த நிலை என் மாமனார் என்ற உறவை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் அதே மாமனார் எங்கேயாவது ஒரு இடத்துல இவர்களுடைய வாழ்க்கைக்கு பிரச்சனையை கொடுக்குற மாதிரி இருந்தால் அவர்கள் தலைவாசலிலும் தலை வைத்து படுக்காதவர்களாக இருப்பார்கள். நிறைய கும்பராசி பெண்கள் பாருங்க, எங்க வீட்டுக்காரு எங்க அப்பாவினுடைய வீட்டுக்கு வர்றதே இல்லை சார், நாங்கள் அங்கே போய் நீ மட்டும் போயிட்டு வா நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிட்டாருன்னு காரணம் அவர் நிறைய பட்டுட்டாருன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒவ்வொரு கும்பராசிக்காரர்களுடைய பிறந்த பெண்களும் கூட தன்னுடைய புகுந்த வீட்டிற்கு போகாமல் இருப்பதற்கு காரணம் அங்கு சரியான அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கலங்கிறதுனால. ஏன்னா சந்திரனே 6ஆம் அதிபதியாக வருவதால் தாயும் பாதகாதிபதி, தாய் வழி உறவு என்று சொல்லக்கூடிய உறவுகளும் பாதகாதிபதி, மாமனார் மாமியார் என்று சொல்லக்கூடிய உறவும் பாதகாதிபதி. தாயும் வேணாம், மாமனார் மாமியார் வேணாம், வா தடி குணத்தனம் போலாம், இஷ்டம்னா வா கஷ்டம்னா விடு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் கும்பராசி பெண்கள் இருப்பார்கள். இந்த கும்பராசிக்கு இந்த உறவுகளால் நிறைய பாதகங்களும் நடக்குங்கிறதுக்காக சொல்றேன்.
சார், கும்பராசிக்காரர்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு இந்த உறவுகள் கிட்டலாம் என்ன மாதிரி நடந்துக்கலாம் சார்?
கும்பராசி ஒரு குதூகலமாக வாழணும், குறையில்லாத வாழ்க்கை இருக்கணும், குறையில்லாத உறவுகளே இல்லை. அதனால உங்களை பொறுத்தவரை ஒரு உறவுகள் என்பது உங்களை மதித்தால் அவர்களை நீங்கள் மதித்து நடங்கள். மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு சொன்ன மாதிரி உங்க மேல மதிப்பு ஒருத்தர் காட்டலன்னு சொல்றதை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த மதிப்புக்காக ஏங்கி நின்று சரியாவான்னு நினைச்சு சரியாக்கலாம்னு நினைச்சு நீங்க என்னைக்கு போய் அந்த உறவை வந்து தக்க வைக்கணும்னு முடிவெடுக்கிறீங்களோ உங்க வாழ்க்கையை அதோட முடிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, கௌரவம் இல்லை, அந்தஸ்து இல்லைன்னு சொன்னா பெத்த பிள்ளையா இருந்தாலும் தள்ளி வைங்க. வாழ்க்கையில கும்பராசி வெற்றி பெறுவீர்கள்.
இன்னைக்கு கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணணும், பண்ணக்கூடாது, உறவுகள் கிட்ட என்னென்ன விஷயங்களை வந்து பண்ணா அவங்க வாழ்க்கை வந்து மேம்படும் அப்படின்றத ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
குரு வாழ்க, குருவே துணை.